First floor லெவலில் பிரிக் ஒர்க் இனிஷியேட் பண்ணியிருக்கோம். இது ஃபஸ்ட்டு ஒரு லைன் லே பண்ணிவிட்டு அது கிளைண்ட் கிட்ட அப்ரூவல் வாங்கிக்கிட்டு ஃபர்தராக இந்த ஒர்க் இனிஷியேட் பண்ணுறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். I'm Senthil from Honey Builders. ரீசெண்டாக இந்த ரூஃப் காங்க்ரீட் நம்ம பண்ணது வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. இது வந்து First floor லெவலில் வந்து நமக்கு வீடு போர்ஷன் வருது. இது ஆக்சுவலாக படிக்கட்டு வந்து இது என்ட்ரன்ஸு. ஸோ இங்கே இந்த ஆஸ் பர் Floor plan வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பிரிக்கை வந்து நம்ம லே பண்ணணும். ஒரு பிரிக்கை லே பண்ணிவிட்டு அது ப்ராப்பராக இருக்கா, டைமென்ஷன் படி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தென் ஹவுஸ் ஓனருடைய ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷனை பார்த்துக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க வந்து ட்ராயிங்கில் பார்த்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறத விட ஃபிசிக்கலாக இங்கே இந்த லைன்லாம் பண்ணோம்னா இது எப்படி வருது, எப்படி வருது, எவ்வளோ அளவில் இருக்குது அப்படிங்கிறத அவங்க பார்த்து அவங்களுடைய அப்ரூவல் வாங்கிக்கிட்டு ஃபர்தராக ஒர்க் பண்ணுறது பெட்டர். இந்த பிரிக் ஒர்க்குக்கு முன்னாடி நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக பண்ணும்போது இந்த காலம்ஸ்லாம் ரைஸ் பண்ணிடுறது அவசியம். இந்த ராட்ஸை வந்து பார்த்துட்டு நம்ம கரெக்டாக இங்கே கீழே ஷூ மார்க் பண்ணி அது மெஷர்மெண்ட்டுக்காக வச்சு ப்ராப்பராக இந்த காலம் காங்க்ரீட் பண்ணிவிட்டு ஃபர்தராக நம்ம இந்த பிரிக் ஒர்க்கில் நம்ம பிரிக் ஒர்க் வேலையை நம்ம ஆரம்பிக்கலாம். பொதுவாக அந்த ஆக்டிவிட்டி நடக்கும்போது சில விஷயங்கள் வந்து ஃபைனலைஸ் பண்ணுறதுல கொஞ்சம் தாமதங்கள் வரலாம். அதாவது ஹவுஸ் ஓனர் வர்றது, அவங்க வந்து பார்த்து அவங்க ஒப்பீனியன் சொல்கிறது, அவங்க சில விஷயத்தை யோசித்து முடிவு பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சின்ன ஹிக்கப் இருக்கலாம். அதாவது இந்த ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ இதில் மாறாத விஷயம் எது அப்படின்னா இந்த அவுட்டர் பெரிஃபரி லைனில் வரக்கூடிய நைன் இன்ச்சஸ் வால். அதனால் நம்ம வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு அந்த வேலையை ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணுறது பெட்டர். அந்த நைன் இன்ச்சஸ் வாலை வந்து நம்ம இந்த அட்லீஸ்ட் வந்து நம்மளுடைய சில் லெவல் வரைக்கும் ரைஸ் பண்ணுற ஒர்க்கை நம்ம இனிஷியேட் பண்ணிடலாம். அது பண்ணும்போதே இந்த இன்டர்னலாக உள்ளதெல்லாம் மார்க் பண்ணி அவங்க அப்ரூவல் வாங்கிட்டு அதில் கன்கரன்ஸ் வாங்கி அதை கம்ப்ளீட் பண்ணுற அந்த ஒர்க்கை நம்ம பண்ணிட்டோம்னா ஒர்க் வந்து நமக்கு தடை இல்லாமல் போகும். இந்த காலம்ஸ் வந்து நமக்கு செவன் ஃபீட் ஹைட் வரைக்கும் ரைஸ் பண்ணிடுறோம். இந்த பிரிக் ஒர்க்கை நம்ம சில் லெவல் வரைக்கும் பண்ணிவிட்டு அதில் சில் ஸ்லாபை நம்ம ப்ரொவைட் பண்ணிவிட்டு ஃபர்தராக எங்கெல்லாம் விண்டோஸ் வருதுன்னு ப்ராப்பராக மார்க் பண்ணி அதையும் ஒரு அப்ரூவல் வாங்கிக்கிட்டு பண்ணுறது பெட்டர். படிக்கட்டு வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் ரொம்ப முக்கியமான பகுதி. இப்போ இந்த காலம்ஸ் ரைஸ் பண்ணுறது இந்த நெக்ஸ்ட் லெவல் இந்த லேண்டிங் மிட் லேண்டிங் எங்கே வரும்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட்டில் வந்து இந்த காலத்தை நம்ம ஸ்டாப் பண்ணணும். ப்ளஸ் வந்துட்டு அந்த ஹைட் எந்த லெவல் வருது, இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன, எந்த இடத்துல பெண்ட் ஆகி நமக்கு லேண்டிங் வரும், இதெல்லாம் ப்ராப்பராக நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறது தவறுகள் குறைக்கிறதுக்கான முக்கியமான வழி. ஒரு ஹவுஸ் ஓனராக வந்து நம்ம டெசிஷன்ஸை வந்து எவ்வளோ குயிக்காக நம்ம எடுக்கிறோமோ அது ரொம்ப முக்கியம் சைட்டு ப்ராக்ரஸ் ஆறுதுக்கு. இப்போ இந்த பிரிக் ஒர்க் பண்ணுறோம், அதில் வந்து எந்த இடத்துல என்ன வரணும், எப்படி வரணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம குயிக்காக நம்ம டிசிஷன் எடுத்து சொல்லிட்டோம்னா அது வந்து இந்த லேபர் மெட்டீரியல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறதை வந்து நம்ம இன்னும் ஃபாசன் பண்ணலாம். நம்ம சைட்லேருந்து ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணும்போது நம்ம வந்து அவங்கள வந்துட்டு கேட்க முடியும், நான் முன்னாடியே முடிச்சாச்சு, இது ஏன் இன்னும் பண்ணலை, சப்போஸ் டிலே ஆகிற பட்சத்தில் நம்ம அதெல்லாம் நம்ம விசாரிக்க முடியும். இப்போ முதல் மாடியில் இந்த ஒர்க் நடக்குது அப்படின்னா, இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணி முடிச்சு ஒரு two to three weeks time ஃப்ரேமில் நம்ம ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை ஆரம்பிச்சுட்டு ஃபர்தராக நம்ம பிளாஸ்டிங் இனிஷியேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஃப்ளோர் லெவலில் நமக்கு ஒர்க் பண்ணும்போது ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம எந்தெந்த விஷயங்களை முடிவு பண்ணி அந்த விஷயங்களை இனிஷியேட் பண்ணலாங்கிறத நம்ம கோஆர்டினேட் பண்ணும்போது இந்த கம்ப்ளீஷன் டைம், அந்த டைம் ஃப்ரேமை வந்து நம்ம வந்து ஓரளவு கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். ஸோ that இங்கே கிரிட்டிக்கலான விஷயம் என்னென்னா டிசிஷன்ஸ் தான். ஸோ எந்தெந்த விஷயம் எப்பப்போ முடிவு பண்ணி சொல்கிறோமோ அதை பொறுத்து நாம் அந்த வேலைகளை துரிதப்படுத்துறதுல நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ உங்கள் வீடு இந்த லெவலில் இருக்குன்னா நீங்கள் இந்த விஷயங்களை கவனிங்க. உங்கள் நண்பர்கள் யாருக்கு தகவல் தேவைப்படும் நினச்சிங்கன்னா please do share with them. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.